வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு வாரம் கழிச்சு இப்போ தான் வெயிலே வந்திருக்கு நம்ம ஏரியாவில், தெரியுதுங்களா? அப்பா ஒரு வாரம் நொந்து போயிட்டோம். ரோடு வீடு எல்லாம் கொழ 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 கொழன்னு ஆயிடுச்சு மழை. இப்போ வானம் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்குது. சரி, நம்ம ஆசிஸ்வராக பால் மாவு சோப்பு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போனோம். தண்ணி வச்சுட்டு வந்துட்டேன் தம்பி குளிப்பாட்டுறதுக்கு. அம்மாடி முருகா, நேற்று இந்த ரோட்லலாம் சரியான தண்ணி, இப்போ தான் கொஞ்சம் காஞ்சி இருக்குது. நேற்று நிறைய இருந்துச்சு தண்ணி ஆக்சுவலாக. இது எங்கள் ஏரியா. எல்லா வீட்டிலும் சொல்கிறேன், நான் இருக்கிறது வேளச்சேரி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், அங்கே தான் நான் இருக்கேன். நிறைய பேர் மறுபடியும் வந்து கேட்குறாங்க, வேளச்சேரி வேளச்சேரி வேளச்சேரி. இது கரெக்டாக இங்கே வந்து ஃபீனிக்ஸ் மாலுக்கு பேக் சைடு ஏரி, பெரிய ஏரி இருக்கு இல்லையா, இந்த டெட் எண்டு வந்து ஏரி, அவ்வளோதான். நல்ல ஒரு அமைதியான மரங்கள் நிறைந்த ஒரு ஏரியா. ஃபுல்லாக மரம் நிறைய இருக்கும் நம்ம ஏரியாவில். முனிமா கடை இங்கே தான் வச்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கடை லீவ் விட்ருக்காங்க. நம்ம லக்ஷ்மி பார்த்துங்க, கீரை எத்தனை தரணும். நான் இப்போ கீரை கொடுக்க நான் எடுத்து தர எடுக்கிறது இல்லை, ஃபோன் வீட்டில் வச்சுட்டு வந்தேன். லக்ஷ்மி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். என்ன இந்த இடத்துல ரோடு நோண்டினாங்க, கான்கிரீட் போகிறேன்ட்டு. பால் மட்டும் வாங்கிட்டு வீட்டில் போய் தம்பியை குளிப்பாட்டணும். கடைக்காரர் இருக்காரான்னு பார்க்கணும். ஒரு தயிர், ஒரு மாவு, சாரி ஒரு தயிர், அவ்வளோதான். எவ்வளோ ஆச்சு பாருங்கள், 90. ஒரு ஏரியில் போட்டுங்க, 100 ஆகிடும் ரவுண்டாக. அவ்வளோ வந்து இந்த ரோடு வந்து லாஸ்ட்டு போனால் டெட் எண்டு, அது பேக் சைடு ஃபுல்லாக ஏரி தான். வேணால் போய் காமிக்கிறேன் வாங்க. நிறைய வாட்டி காமிச்சிருக்கேன், இப்போ புதுசாக பார்க்குறோன்னா உங்கள் ஏரி எங்கே இருக்குது, ஏரி எங்கேன்னு கேட்டிருக்காங்க. வாங்க அப்படியே போய் காமிக்கிறேன். இப்போ ஏரி ஓரளவு ஃபுல்லாக இருக்கும் தண்ணி. நேற்று வேணால் மழை பெஞ்சதால் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த டெட் எண்டு வந்துட்டேன். டெட் எண்டு வந்துட்டா இந்த இடத்துல தான் ஏரி இருக்குது. இன்னும் நடுவில் போக முடியாது, மழை பெஞ்சு சொத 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 சொதன்னு ஆகிட்டு இருக்குது. தெரியுதுங்களா? பெரிய ஏரிங்க, வேளச்சேரின்றது பெரிய ஏரி. இப்போ இந்த ஏரியா வந்து போட் ஹவுஸ் பண்ண போகிறாங்களாம், அதுதான் பிரச்சனை தான் நடந்துன்னு இருக்குது. தண்ணியோட ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது கீழே, இந்த தரை கீழே தான் இருக்கும், ஃபுல்லாக இருக்குது. இந்த மிஷின் வந்து இந்த ஆகாய தாமரை இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுக்கிற மிஷின் இது. இதுக்கு மேலே போக முடியாது.